ஒரு வழியா இவ்வளோ பூவை தொடுத்தாச்சு. ஏய் அம்மா, என்ன இவ்வளோ பூவை தொடுக்கணுமா?
நபரு இப்படி ஏ அம்மாலாம் சொல்லாத, அப்புறமா பூவெல்லாம் குறைஞ்சி போயிடும்.
என்னமோ எல்லா பூவையும் இவ்விய தோட்டத்துலேருந்து பறிச்சது மாதிரி பேசுகாவ.
நபர் மருமகளே, இப்படியெல்லாம் பேசுக வெளியே வச்சுக்கிடாத. இன்னைக்கு வேணா என் தோட்டத்தில் பூ இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எதிர்காலத்தில் கண்டிப்பாக பூ வரும்.
அதுக்கு முதல்ல தோட்டம் வாங்கணும்.
நான் இங்கே உள்ள இடத்துல செடி வச்சு வளர்ப்பேன்.
இங்கே கை வலிக்க பூவெல்லாம் நான் தொடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கேட்காம நான் தொடுத்து வச்ச பூவை எப்படி நீங்கள் தலையில் எடுத்து வைக்கலாம்? காமாலக்காரனுக்கு காணுகடெல்லாம் மஞ்சளை தெரியுது மாதிரி யார் தலையில் பூ வச்சாலும் அது நீ தொடுத்து போயிருமோ? இது எங்கள் அம்மா எனக்கு தொடுத்து தந்த பூ, நீ தொடுத்த பூ ஒன்றும் இல்லை. அத்தை, எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சா குழம்பு கூட்டெல்லாம் வச்சாச்சா?
அது எங்கள் அம்மா வச்சிருக்க போகிறவ ஒன்றத்தையும் செய்யாமல் அது அம்மா வீட்டுக்கு நிறைய கிளம்பியாச்சு.
உள்ளப்பா, முதல்ல சமையலை செய், அப்புறமா உங்கள் அம்மா வீட்டுக்கு போ.
என்னாலெல்லாம் ஒத்தையில செய்ய முடியாது, நீங்களும் வந்தால் தான் செய்வேன். ஒரு சமையல் கூட ஒத்தையில செய்ய தெரியாதோ? நான் ஒத்தையில சமையல் செஞ்சோம்னா என் இஷ்டப்படி தான் செய்வேன். அப்புறம் எந்த கேள்வியும் யாரும் கேட்கக்கூடாது.
இந்த பூவெல்லாம் அப்புறமா தொடுப்போம், முதல்ல சாப்பாட்டுக்கு வழியை பார்ப்போம்.
அப்படி வாங்க வழிக்கு. இப்போ தலையில் வச்சிருக்குது நான் தொடுத்த பூ தானே? என்ன நீ சரியான உடஞ்ச கடை இருப்பா போல. இதுவும் எங்கள் அம்மா தந்த பூ தான். அந்த பூ வாடி போச்சுன்னு இந்த பூ எடுத்து வச்சிருக்கேன். பெருசாக பேச வந்துட்டா.
சரி சரி, பேச்ச குறைங்க, இங்கே சண்டை போடுறதுக்கு வரல, சமையலை செய்ய தான் வந்திருக்கோம்.
அது எதுக்கு என்னைய பார்த்து சொல்லியே? உங்கள் பிள்ளைய பார்த்து சொல்லுங்க. எப்போ பார்த்தாலும் என்னையே குறைச்சிருங்க, உங்கள் பிள்ளைய மட்டும் ஒன்றும் சொல்லிடாதுங்க.
உன்னைய மட்டும் சொல்லலை, அவளையும் சேர்த்து தான் சொல்லுகேன்.
அதுவும் என்னைய பார்த்து தானே சொல்லியே, அங்கே திரும்பியா சொல்லியே?
விளக்கு மற்ற எடுத்தா எடுத்த இடத்துல வைக்கணும், அதை விட்டுட்டு இதில் யார் போட்டது?
இதெல்லாம் உங்கள் பிள்ளை தானே செய்வா, நான்லாம் செய்ய மாட்டேன். எங்கள் வீட்டில் எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்க சொல்லி தான் வளர்த்துருக்காவ. கண்டபடி பொருளெல்லாம் போட சொல்லி வளர்க்கலை. உங்கள் குடும்பத்தை பெருமையை பேசுனது போதும், நிப்பாட்டுங்க. எங்கள் குடும்பத்தை பற்றி நல்லதை பேசினா உனக்கு பொறுக்காத.
என்ன இது, எனக்கு பார்க்க ரெண்டு பேரும் சமையல் செய்ய வந்து நின்ன மாதிரியே தெரியல. சண்டை போட்டுட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு தசைக்கு பேரணுங்கிற எண்ணத்தோட வந்து நின்ன மாதிரிலாம் தெரியுது.
ஆமாம், அதையும் என்னை பார்த்து தானே சொல்லுவியே, உங்கள் மோளை பார்த்தே சொல்ல மாட்டீங்களே. ஏம்மா, நீங்கள் எதுக்கு அவியில பார்த்து பேசுறிய? என்னை பார்த்து பேசுங்களா?
எனக்கு உங்களை பற்றி நல்லா தெரியும் அத்தை. ஏன் சொல்ல கேட்க முடியும், ஆனால் உங்கள் மோக சொல்ல நல்லா கேட்பிய.
இப்போ உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பேசுக?
நான் உங்களை இவ்வளோ நேரமாக அங்கே பார்த்து பேச சொன்னேன், நீங்கள் பேசினீங்களா? ஆனால் உங்கள் முகம் ஒரே ஒரு தடவை தான் சொன்னான். சொன்ன உடனே அங்கே பார்த்து திரும்பிட்டிய. ஏன் இப்படி இருக்கிய? ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணுலையும் சுண்ணாம்பு வைக்கிய.
எதை என் கண்ணில் வச்சாலும் எனக்கு தான் வலிக்கும் மருமகளே.
எதுனாலும் என்கிட்டே சொல்லுங்கள், உங்கள் பிள்ளைகிட்ட மட்டும் சொல்லிடாதுங்க. நீங்கள் பேசினா உங்ககிட்ட தான் சொல்லாவ, பின்ன என்கிட்டயே சொல்லாவ. இவரு இப்படியெல்லாம் பேசுகிற வேலையை என்கிட்ட வச்சுக்கிட்டாத.
இப்போ எதுக்கு நீ அவளை திட்டுக்க?
அவ பேசுறதுல உங்கள் காதில் உள்ளது, நான் பேசுறது மட்டும்தானே உங்கள் காதில் விழும். ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ தெரியல. மோவ மோவன்னு மோவளையே தலையில் தூக்கி வச்சு ஆடுங்க. என்னி ஒன்றும் அவைய தலையில் தூக்கி வைக்கல, நான் தரையில தான் நிற்கேன். உங்களுக்கு வர வர கண் பார்வை சரியில்லை. நீங்கள் போக வேண்டியது உங்கள் அம்மா வீட்டுக்கு இல்லை, வேற எங்கே போகணுமா? அதை கூட நான் தான் சொல்லணுமாங்க?
கொஞ்சம் ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கீங்களா?
இது கூட என்னை பார்த்து தான் சொல்லுவேன், உங்கள் மோளை பார்த்து சொல்ல மாட்டியே.
இங்கே வந்தது சமையல் செய்ய, சண்டை போடுறதுக்குள்ள உள்ளே போய் காயெல்லாம் எடுத்துட்டு வா.
நெவருங்கத்த, நான் ஒன்றும் எடுக்க போக முடியாது, அவளை போய் எடுக்க சொல்லுங்க.
நீ ஒன்றும் எடுக்க போண்டாம், நானே எடுக்க போகிறேன்.
எனக்கு தெரியும், நான் எடுக்க போகலன்னு சொன்ன அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் தான் எடுக்க போவியே. நபருங்கத்த, நீங்கள் மட்டும் காய் எடுத்துகிட்டு வந்து இருந்து வச்சுக்கிடுங்க, அப்புறமா நான் சமையலே செய்ய மாட்டேன். நான் ஒன்றும் இவிய கேட்காதுங்கிறதுக்காக காய் ஒன்றும் எடுத்து தர முடியாது.
ரெண்டு பேரும் ஒன்றும் காயை எடுத்துகிட்டு வரேன்டான், நானே போய் எடுத்துகிட்டு வரேன். நானே எடுத்துகிட்டு வந்து நானே சமைக்கேன்.
என்ன பாருங்கத்த, நீங்கள் ஒன்றும் எடுக்க போண்டாம், அவளை எடுக்க போக சொல்லுங்க, அவளை எடுத்துகிட்டு வர சொல்லுங்க, நான் கண்டிப்பாக சமைப்பேன். இவிய சொல்லுறவங்கிறதுக்காக என்னாலலாம் எடுத்துகிட்டு வர முடியாது.
நான் தான் சொல்லிட்டேன்ல, ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு வரேன்டான்னு. ரெண்டு பேரும் சத்தம் கட்டாமல் இங்கேருந்து போங்க.
நான் அங்கே போகணும், நீங்கள் ஒவ்வொருத்திக்கா ஃபோன் பண்ணி சொல்லி என் மருமவ செய்யல நான் ஒத்தியில செய்கிறேன்னு சொல்லணும். அதுக்கு தானே இனி அங்கே போக சொல்லியே.
இப்போ உனக்கு உங்கள் அம்மா வீட்டுக்கு தானே போகணும், உடனே கிளம்பி போ. நான் சமையல் செய்யறதுக்கு காய் எடுக்க போகிறேன்.
இப்போ சரின்னு சொன்னது நான் கேட்கும் போதிலே சரின்னு சொல்லியிருக்கலாம்ல. இவ்வளோ நேரம் தொண்டை தண்ணி வத்த பேசுனதுக்கு இப்போ மத சரின்னு சொன்னவளை இனி ஏன் ஏன் இதுல நின்றுட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பி ரெண்டு தானே. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன் சுமதி.